தமிழ்நாடு மின்வா மின்வாரியத்தில் எவ்ரி டிசம்பர் ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டியத் வரைக்கும் எனர்ஜி கன்சர்வேஷன் வீக்குன்னு செலிப்ரேட் பண்ணுவோம். இதில் வந்து இது எதுக்குன்னா பொதுமக்களுக்கு வந்து மின்சாரத்தை சேமிக்கிறதுக்கு, அப்புறம் அந்த சேஃப்டி அதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி. இது தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்கும். இன்னைக்கு வந்து நாங்கள் சென்னை தெற்கு இரண்டு வட்டத்தில் பல்லாவரம் கோட்டம் சார்பாக இங்கே மனித சங்கிலி வச்சு மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக நின்றுட்டு இருக்கோம். இதில் வந்து இப்போ நிறைய சூரிய ஒளியெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய கவர்மெண்ட்லாம் இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எல்லாருமே வந்து கொஞ்சம் சூரிய ஒளியையும் யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு வந்து மின்சாரம் யூஸ் பண்ணுறது கம்மியாகும், பொதுமக்களுக்கும் அது நல்லது, பில் கம்மியாகும். ஸோ வந்து எல்லாருமே கொஞ்சம் சூரிய ஒளிக்கு ஷிஃப்ட் ஆனாங்கன்னா நாட்டுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஸோ வந்து எல்லாரும் மக்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணுன்றதான் எங்கள் எய்மு. நாங்கள் நினைக்கிறோம் இந்த இந்த மனித சங்கிலி கொஞ்சமாவது இம்பேக்ட் பண்ணியிருக்கோம்னு நாங்கள் நினைக்கிறோம். Thank you.
ஆனால் ஆட்கள் பற்றாக்குறைன்னு சொல்கிறாங்க மேடம். ரீடிங் எடுக்கிறதுக்கு ஆட்கள் கம்மியாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஆட்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, அதெல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்டர்னல் செலெக்ஷன் அப்படிலாம் போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. Thank you. என் பேர் ஹேமலதா, நான் மேற்பார்வை பொறியாளர், சென்னை தெற்கு இரண்டு வட்டம்.